டெக்னியூ Tamil சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6ஆம் வகுப்பு இயல் 1 உரைநடை உலகம் பகுதியில் உள்ள valartamil. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பாடத்துக்கு போகலாம். இந்த பாடத்தில் Tamil மொழியோட சிறப்புகளை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. Tamil மொழி வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மூத்த மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா Tamil மொழி தான். Tamil மொழி இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது. ஸோ Tamil மொழி வந்து பார்த்திங்கன்னா இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது. Tamil மொழியோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா காலத்துக்கேற்ப தன்னை வந்து மாற்றி தகவமைத்துக் கொள்ளும். அதுதான் Tamil மொழியுடைய சிறப்பு. ஸோ Tamil மொழியை நினைக்கும் போதே நெஞ்சில் வந்து இனிக்கும், நம் வாழ்வை செழிக்கச் செய்வது. ஸோ இந்த உலக செம்மொழியில் ஒன்று Tamil மொழி. அந்த Tamil மொழியுடைய சிறப்பை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ மனித இனம் கண்டறிந்த மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா மொழி. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 6000க்கு மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குது. ஸோ இவற்றில் வந்து சில மொழிகள் மட்டும்தான் பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் இரண்டையுமே கொண்டு இருக்குது. அப்படிப்பட்டதில் Tamil மொழியும் ஒன்று. உலக மொழிகள் வந்து பலவற்றில் வந்து இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் கொஞ்சம்தான், மிகச்சிலவே. அவற்றில் வந்து செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகள் தான். செம்மொழின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகள் வந்து ரொம்ப கம்மி. அவற்றில் வந்து Tamil மொழியும் ஒன்று. ஸோ Tamil மொழியை வந்து பாரதியார் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, பாரதியார் பல மொழிகளை கற்றிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து Tamil மொழியை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யாம் அறிந்த மொழியிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பாருங்கள், யாம் அறிந்த மொழியிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படிங்கிறது பாரதியார் சொல்கிறாரு. ஸோ இந்த மேற்கோளை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து அவரே இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, Tamil மொழி தான் மூத்த மொழின்னு சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாரு பாருங்கள், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஸோ Tamil மொழியிலேருந்து பார்த்துங்க, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஸோ இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உலகத்திலே மூத்த மொழி Tamil மொழி அப்படிங்கிறத தான் அவர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாருங்கள், சாலைகள் வந்து தோன்றின பிறகு தான் சாலை விதிகள் தோன்றியிருக்கணும். ஸோ அது மாதிரி தான் இலக்கியம் வந்து இலக்கியம் தோன்றின பிறகு தான் இலக்கணம் தோன்றியிருக்கணும். ஸோ நமக்கு கிடைச்ச மிக பழமையான இலக்கண நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியமே பல ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு அதுக்கு முன்னாடியே வந்து இலக்கியங்கள் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து Tamil மொழி எவ்வளோ தொன்மையான மொழிங்கிறத நாம் உணரலாம். Tamil மொழி வந்து எழுதவும் படிக்கவும் பேசவும் வந்து மிகவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம்.
ஸோ எழுத்துக்களை வந்து கூட்டி ஒலித்தாலே Tamil படித்தல் வந்து இயல்பாக நிகழ்ந்துவிடும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள். ஆ கூட்டல் மூ கூட்டல் து அமுது. Tamil மொழியை வந்து எழுதுவதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப வந்து Tamil எழுத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ வலஞ்சுழி எழுத்துக்கள்னால் நம்ம வலது பக்கமாக சொல்லிக்கிற மாதிரி எழுத்துக்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் அது வலஞ்சுழி எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஸோ வலஞ்சுழி எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். ஆ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ல. ஸோ அடுத்து தெரிந்து தெளிவுன்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த பாக்ஸை பாருங்கள். ஸோ இதில் வந்து ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. அந்த சொல் வந்து முதலில் எந்த இலக்கியத்தில் வந்து எடுத்தாளப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் அதுக்கான மேற்கோளையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி. இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Tamil மொழி அப்படிங்கிற சொல் வந்து எங்கே இடம்பெற்றிருக்கு, முதல்ல எங்கே எடுத்தாளப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஸோ அதற்கான மேற்கோள் என்னன்னு பாருங்கள். தமிழன் கிளவியும் அதனோரற்றே. தமிழன் கிளவியும் அதனோரற்றே. அடுத்த வார்த்தை பாருங்கள், தமிழ்நாடு. தமிழ்நாடுங்கிற வார்த்தை எங்கே இடம்பெற்றிருக்குன்னு பாருங்கள். தமிழ்நாடுங்கிற வார்த்தை வந்து சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுக்கான மேற்கோள் என்னன்னு பாருங்கள். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். இதுதான் வந்து இதுக்கான மேற்கோள். தமிழ்நாடுங்கிற வார்த்தை முதல்ல எடுத்தாளப்பட்ட இலக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். அதுக்கான மேற்கோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழன்கிற வார்த்தை எங்கே எடுத்தாளப்பட்டிருக்குன்னு பாருங்கள். தமிழன்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரத்தில் எடுத்தாளப்பட்டிருக்கு. அதுக்கான மேற்கோள் என்னன்னு பாருங்கள், தமிழன் கண்டாய். ஸோ இந்த மூணு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸாமில் tnpsc எக்ஸாமில் கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீர்மை மொழி. Tamil மொழி வந்து சீர்மை மொழி. சீர்மை அப்படின்னா எதை குறிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறையை குறிக்கிறது தான் சீர்மை. Tamil மொழியோட பல சிறப்புகளில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சொற்சிறப்பு. எடுத்துக்கிட்டு பாருங்கள், உயர்திணை அக்ரிணை என இரு திணைகள் அறிவோம். உயர்திணையின் வந்து எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா தாழ்திணை அப்படின்னு தான் இருக்கணும். ஆனால் தாழ்திணை அப்படிங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டை கொடுக்குங்கிறதுனால தாழ்திணை என்று கூறாமல் அக்ரிணை அல் கூட்டல் திணை, அதாவது பார்த்திங்கன்னா உயர்வு அல்லாத திணை, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். பாகற்காய் கசப்பு சுவையுடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய், பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பெயர் வச்சுருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் யோசிச்சிருக்கிறாங்க பாருங்கள் நம்ம முன்னோர்கள். உண்மையிலே வந்து Tamil மொழி வந்து படிக்க படிக்க ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடிய மொழி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வளமை மொழி. Tamil வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. தொல்காப்பியம், இலக்கண, தொல்காப்பியம், நன்னூல் இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா இலக்கண நூல்கள். தொல்காப்பியம், நன்னூல் ரெண்டும் இலக்கண நூல்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 8 தொகை 10 பாட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்க நூல்கள், சங்க இலக்கியங்கள். 8 தொகை 10 பாட்டும் பார்த்திங்கன்னா சங்க இலக்கியங்கள். திருக்குறள், நாலடியார் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா காப்பியங்கள். ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதை பொறுத்துக்களை கொடுத்து கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொல்காப்பியம், நன்னூல் அப்படின்னு கொடுத்து டேஸ் அது என்ன நூல் அப்படின்னு கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதையும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், Tamil மொழி வந்து சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது Tamil மொழியின் சிறப்பாகும். ஸோ ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு அதுக்கு பல அதோட ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு பெயர் வைக்கிறது வந்து Tamil மொழியோட சிறப்பாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா பூவின் 7 நிலைகளும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு. ஸோ ஒரு பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தோன்றுறதுலேருந்து உதிர்வது வரைக்கும் அதுக்கு தனித்தனி Tamil பெயர் உண்டு. ஸோ இந்த எடுத்துக்காட்டு ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஸோ இது வந்து ஒரு பூவோட 7 நிலைகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த மொழியிலுமே வந்து கிடையாது. ஸோ அதுவும் ஒரு Tamil மொழியோட ஒரு சிறப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவதும் உண்டு. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், மா என்னும் ஒரு சொல், மா என்னும் ஒரு சொல் வந்து எத்தனை பொருளை கொடுக்குது பாருங்கள். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. ஸோ இத்தனை பொருள் இருக்குது பாருங்கள். என்னென்னு பாருங்கள். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. ஸோ மாங்கிற ஒரு சொல்லுக்கு எத்தனை பொருள் இருக்குது பாருங்கள்.
அடுத்து வந்து வளர்மொழி. தமிழுக்கு வந்து முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் இருக்குது. இயல் Tamil வந்து எதுக்கு பயன்படுதுன்னா எண்ணத்தை வெளிப்படுத்தவும், இயல் Tamil வந்து பார்த்திங்கன்னா எண்ணத்தை வெளிப்படுத்தவும், இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கவும், இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கவும், நாடகத்தமிழ் வந்து உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தவும் பயன்படுது. ஸோ இந்த மாதிரி சிறப்பு வந்து வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகுகின்றன. ஸோ இலக்கிய வடிவங்கள் வந்து புதுசு புதுசாக தமிழில் வந்து உருவாகிக்கிட்டே வருது. ஸோ பார்த்திங்கன்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா Tamil கவிதை வடிவங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கட்டுரை, புதினம், சிறுகதை இவையெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உரைநடை வடிவங்கள். இப்படி வந்து Tamil வந்து பல வகையான இலக்கிய வடிவங்களில் மாறிக்கிட்டே வருது. ஸோ அறிவியல் Tamil, கணினி Tamil என மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. ஸோ மேலும் மேலும் பார்த்திங்கன்னா அறிவியல் Tamil ஒன்றும் கணினி தமிழ்னும் வளர்ந்து வருது. ஸோ அடுத்து வந்து தெரிந்து தெளிவோம்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து தாவர இலைகளோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க, இலை பெயர்கள். ஸோ ஒவ்வொரு இலையும் எந்த பெயரில் அழைக்கப்படணுங்கிறத தான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஆல், அரசு, மா, பலா, வாழை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம், அரச மரம், மாமரம், பலா மரம், வாழை. இதோட இலைகள் வந்து எப்படி அழைக்கப்படணும்? இலைன்னு தான் அழைக்கப்படணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அகத்தி, பசலை, முருங்கை, கீரை, அருகு, கோரை, அருகு, கோரை, புல். அருகு, கோரை எப்படி அழைக்கப்படுதுன்னா புல்னு அழைக்கப்படுது. ஆல், அரசு, மா, பலா, வாழை இது வந்து பார்த்திங்கன்னா இலை. அகத்தி, பசலை, முருங்கை வந்து கீரை. அருகு, கோரை, புல். நெல், வரகு, தாள், மல்லி, தலை, சப்பாத்தி கள்ளி, தாழை, மடல். சப்பாத்தி கள்ளியோட இலை எப்படி அழைக்கப்படுதுன்னா மடல் அப்படின்னு அழைக்கப்படுது. கரும்பு, நாணல், தோகை, பனை, தென்னை, ஓலை, கமுகு, கூந்தல். ஸோ இதெல்லாம் இலைப்பெயர்கள், தாவரங்களோட இலைப்பெயர்கள். இப்படி தான் இது வந்து அழைக்கப்படணும். அதை தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ புதுமை மொழி.
Tamil மொழி பார்த்திங்கன்னா இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் வந்து உருவாகிக்கிட்டே வருது. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், இணையம் இன்டர்நெட்டுங்கிறது தான் இணையம்னு கொடுக்குறாங்க. முகநூல் ஃபேஸ்புக்குங்கிறது முகநூல். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச். தேடுபொறி சர்ச் என்ஜின். செயலி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப். தொடுதிரை டச் ஸ்க்ரீன். பாருங்கள், இணையம்னா இன்டர்நெட்டு, இணையம் இன்டர்நெட்டு, முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், செயலி ஆப், தொடுதிரை டச் ஸ்க்ரீன். பார்த்தீங்கன்னா Tamil மொழி வந்து பார்த்திங்கன்னா செய்தித்தாள், தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படுத்தத்தக்க மொழியாகவும் விளங்கி வருகிறது. அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் Tamil வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் உருவாக்கப்பட்டவையாக உள்ளன. ஸோ வந்து ஒரு மொழியை கணினியில் பயன்படுத்தணும்னா அது வந்து எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்படணும். Tamil மொழியிலிருந்து அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. தொல்காப்பியம், நன்னூல் ஆகிய வந்து நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. ஸோ இந்த Tamil எண்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 அப்படின்னா கா அப்படின்னு போட்டால் 1, ஊ அப்படின்னு போட்டால் 2. ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, நான் அதை வந்து உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த பாடம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், 2000 ஆண்டுகளாக நம்ம பயன்படுத்திட்டு வர்ற சொற்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அதில் 20 சொற்களுக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. அது இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சொல் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு பாருங்கள். வேளாண்மை வந்து கலித்தொகை, திருக்குறள் 2 ஆகிய 2 நூல்கள் இடம்பெற்றிருக்கு. உழவருங்கிற வார்த்தை நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. பாம்புங்கிற வார்த்தை குறுந்தொகை, வெள்ளம் பதிற்று 10, முதலை குறுந்தொகை, கோடை அகநானூறு, உலகம் தொல்காப்பியம் கிளவியாக்கத்துலேயும் திருமுருகாற்றுப்படையிலையும் இருக்குது. மருந்துங்கிற சொல் வந்து அகநானூறில் திருக்குறள்லையும் இருக்குது. ஊர் தொல்காப்பியம் அகத்திணையல்ல இருக்குது. அன்பு தொல்காப்பியம் களவியல் திருக்குறள் ஆகிய 2 நூல்கள் இருக்குது. உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருக்குறளில் இருக்குது. மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல் திருக்குறள் ஆகிய 2 நூலில் இருக்குது. மீன் குறுந்தொகை, மீன்கிற வார்த்தை குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. புகழ் வந்து தொல்காப்பியம் வேற்றுமையில் இடம்பெற்றிருக்கு. அரசு என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளில் இடம்பெற்றிருக்கு. செய் குறுந்தொகை.
செல் தொல்காப்பியம் புறத்திணையியல் இடம்பெற்றிருக்கு. பார் பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் இருக்குது. முடி தொல்காப்பியம் வினையியல் இருக்குது. ஸோ இந்த வார்த்தைகள்லாம், இந்த சொல்லெல்லாம் பார்த்திங்கன்னா 2000 ஆண்டுகளாக நம்ம இன்னும் பயன்படுத்திக்கிட்டே வர்றோம். ஸோ இந்த மாதிரி வந்து வேறு எந்த மொழியிலுமே இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க, நன்றி, முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பவை கற்ற பெண்ணு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் அறிவுமதி. ஸோ அந்த பாடல் ரொம்ப இனிமையான பாடல். நம்ம ஒரு சினிமா பாடத்தில் கூட இந்த பாட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாழ வேண்டும், சர்க்கரை Tamil அள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஸோ இந்த பாட்டை கொடுத்தது யார் எழுதுனதுன்னு கேட்கலாம். இது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் அறிவுமதி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமை. தொன்மை பார்த்தீங்கன்னா பழமை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இடப்புறம் என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா இடது கூட்டல் புறம். சீரிழமை என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீர்கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் Tamil என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி Tamil. Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. அடுத்தது பாருங்க, நாம் சிந்திக்கவும் என்ன மொழி. மொழி தான் நம்ம சிந்திக்கவும் சிந்தித்தை வெளிப்படுத்தவும் உதவக்கூடிய மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். மொழியிலே கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை வந்து கணினியில் பயன்படுத்தணும்னா அது வந்து என்ன எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எண்களின் அடிப்படையில் வந்து வடிவமைக்கப்பட வேண்டும். ஸோ நன்றி. இவ்வளோதாங்க இந்த பாடம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறோம். நம்ம சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.